ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சமேத ஸ்ரீ பத்மாவதி தாயார் பஜனை கோயில், ஸ்ரீ கண்ணபிரான் துணை, பழைய ஜிஎஸ்டி சாலை, பஜனை கோயில் தெரு, இரும்புலியூர் குளக்கரை, கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா. அன்புடையீர், நிகழும் குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினோராம் தேதி இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதி கூடிய நன்னாளில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா நடைபெற உள்ளது. அன்று காலை ஆறரை மணி முதல் எட்டரை மணி வரை சிறப்பு திருமஞ்சனமும், காலை எட்டே முக்கால் மணிக்கு தீபாராதனையும், அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்படும். மாலை ஐந்து மணிக்கு திருவேங்கடமுடையானுக்கு முத்தங்கி சேவை அலங்காரமும் மற்றும் மாலை ஆறரை மணிக்கு மேல் கண்ணன், ராதா, ஆண்டாள், கோதை, பாமா, ருக்மணி வேடமிட்டு வரும் சிறுவர்கள், சிறுமிகள் பக்தர்களை மகிழ்விக்கும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அச்சிறுவர் சிறுமிகளுக்கு ஆலயத்தின் சார்பில் பரிசு பொருட்களும் வழங்கப்படும். இந்நிகழ்ச்சியில் பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெற்று உடல் நலத்துடன் வாழ்க்கை வளத்துடன் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். உபயதாரர்கள் அனைவரும் பிரசாதத்தை கோவில் சந்நிதியில் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு பிரார்த்திக்கிறோம். இங்ஙனம் கோவில் நிர்வாகம், இரும்புலியூர் கிராமத்தார்கள், தலைவர் திரு வி கே பி பெருமதிப்பிற்குரிய சின்ராஜ் ஐயா அவர்கள். Cell number nine triple four zero three five seven double nine nine seven one zero eight double four six one five. ஓம் நமோ நாராயணா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தென்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் உறையும் மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு.